ஹர ஹர மகாதேவ் கி.
ஏய், உனக்கு தான் என் ஃப்ரெண்டை ரொம்ப பிடிக்கும்ல, அதான் என் ஃப்ரெண்டே உனக்கு வந்து மேரேஜ் பண்ணி வச்சிடலான்னு இருக்கேன். ஆனா நீ அதுக்கு நல்லா சம்பாதிக்கணும்ல.
முனேஷ் முனேஷ் உங்க ஃப்ரெண்டு எல்லாம் வேணாம் முனேஷ். பக்கத்து தெருல கவிதான்னு ஒரு பொண்ணு இருக்கு, அந்த பொண்ணு மட்டும் எனக்கு எப்படியா கல்யாணம் பண்ணி கொடு முனேஷ்.
ஒரு நிமிஷம் இரு, கொஞ்ச நேரம் கழிச்சு கூப்பிடுறேன்.
No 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 no.
Hi.
Hi.
நம்ம எங்கேயா சாப்பிட போலாமா?
ஏ ஷூர், வாங்க போலாம்.
By the way, what's your favourite cuisine?
குசினை பொறுத்த வரைக்கும் அம்மா சைடு ரொம்ப நல்லவங்கன்னு நினைச்சிட்டு இருந்தேன். பட் ரொம்ப கன்னிங், ரொம்ப ஏமாத்துறவங்க அவங்க. பட் அப்பா சைடு என்னோட ஃபேவரட்.
Okay, bye.
குசினை பத்தி தானே சொன்னேன், அதுக்கு ஏன் போறாங்க?
ஏய், மனைவிக்கும் மழைக்கும் ஒரு ஒற்றுமை இருக்குது, என்னன்னு தெரியுமா?
மா மா
இல்ல,
அப்படியே இடி மின்னல் மாதிரி இருப்போமா?
அப்படிலாம் கிடையாது.
அப்புறம்
மழையும் மனைவியும் வரத்துக்கு முன்னாடி எப்படா வரும் அப்படின்ட்டு இருக்கோம். வந்ததுக்கு அப்புறம் பார்த்தோன்னு வச்சுக்கவ, ஏன்டா இதுங்க வந்துச்சு அப்படின்ட்டு இருக்கோம்.
அப்ப என்னப்பா பண்றீங்க?
இல்ல, நான் கடைக்கு போனோம், மழை வர மாதிரி இருக்கு, அதான் ரெயின் கோட் வந்து தேடிட்டு இருக்கேன்.
மழையெல்லாம் வராது, அப்படியே போயிட்டு வாங்க.
புயல்லாம் வர வரும்னு சொல்லியிருக்காங்க, நீ வேற.
எனக்கு தான் மழைன்னு ஸ்கூல் லீவ் விடுறாங்க. ஆனா என்ன மழையா பெய்யுது, ஃபுல்லா வெயில் அடிக்குது தானே. மழையெல்லாம் வராது, அப்படியே போயிட்டு வாங்க.
அப்படியே போயிட்டு வரோம், bye.
Bye.
A few hours later.
என்னப்பா இப்படி வெடுத்திருக்கீங்க? வெளியில செம்ம வெயிலா?
என்னது வேர்த்திருக்கானா?
ஓவர் கான்ஃபிடன்ஸ் இல்ல, ஓவர் ஓவர் கான்ஃபிடன்ஸ் வேணும்டா வேணும்டா.
சாம்பார் ஆப் எனக்கு.
ஏங்க ஏங்க பெண் புத்தி பின் புத்தி அப்படின்னு பழமொழி இருக்கே, ஏன் பெண்களுக்கு மட்டும்தான் அந்த பின் புத்தி இருக்கணுமா? ஆண்களுக்குன்னா பின் புத்தியே இருக்காதா?
ஆண்கள் தான் கல்யாணத்துக்கு பொண்ணு பார்க்கும்போதே புத்தியை கடன் கொடுத்துட்றோமே, அப்புறம் எப்படி புத்தி இருக்கும்? ஒரு புத்தியும் இருக்காது.
கல்யாணத்துக்கு அப்புறம் பொண்டாட்டிக்கிட்ட ஒரு விஷயத்த டிஸ்கஸ் பண்ணி செஞ்சாதான் அது உங்களுக்கு சக்சஸ் ஆகும். வீட்டுல பொண்டாட்டி இருக்கிறதே மறந்துட்டு இவங்களா போய் ஒரு விஷயத்த செய்யறது அது எப்படி சக்சஸ் ஆகும்? ஊத்திக்கிறோம். இந்த வீட்டின் ஆணி வேர் அஸ்தி வேர் எல்லாமே வீட்டின் பெண்கள் தான். அதை என்னைக்கு நீங்க ஆண்கள் நினைக்கிறீங்களோ அன்னைக்கு தான் நீங்க உருப்பிடுவீங்க. எங்களை காலத்துக்கு மட்டம் தட்டி மட்டம் தட்டியே உட்கார வச்சுக்கிட்டு இருக்குங்க.
ஊத்திக்கிறதுக்கு தண்ணி அள்ளி வைக்கிறதே பொண்ணுதான்.
எங்க வீட்டுல அப்பயே வேணா வேணான்னு சொன்னாங்க. இவன் வேணா, இவனை கல்யாணம் பண்ணிக்காதே, இவனை கல்யாணம் பண்ணினா நீ நல்லாவே இருக்க மாட்டேன்னு சொல்லி. நான் தான் கேட்கவே இல்ல. ஒத்த கால்ல நின்னு நீ தான் வேணும்னு சொல்லி கல்யாணம் பண்ணிக்கின. நீ வேணா எழுதி வச்சுக்கோ, அடுத்த ஜென்மத்துல என்ன மாதிரி பொண்டாட்டி கிடைக்க நீ கஷ்டப்படணும்.
அவசரத்துக்கு ஒண்ணு தேர்னா கிடைக்காதுடா. சை.
நான் இங்க நாய் மாதிரி கத்திக்கிட்டு இருக்கேன், நீ அங்க என்ன தேடிக்கிட்டு இருக்க?
இல்லடி, நீ இதை ஏதோ எழுதி வச்சுக்க சொன்னீங்க, நோட்டு இருக்கு, அதான் பேனா தேனா கிடைக்க மாட்டேங்குது. கிடைச்ச ஒரு பேனாவும் எழுத மாட்டேங்குது.
நீ எல்லாம் சத்தியமா உருப்படவே மாட்டடா.
ஏ பட்டு, இதான் பிரதாப்.
யார் சார் இவரு? இவரு தெரியல, இவர்தான் பிரிட்டிஷ் இளவரசர் சார்லஸ்.
நீயே ஒரு தருதல லேட்டா வர, இதுல இந்த பரதேசி வேற கூட்டிட்டு வந்திருக்க. என்னால சமைக்க முடியாது, உனக்கு வேணும்னா கடையில போய் பொறுக்கி தின்னு. உன் ஃப்ரெண்டு ஏன்டா போயிட்டான்?
இல்லடி, அவன் அடுத்த வாரம் பொண்ணு பார்க்க போறான். கல்யாணம் பண்ணா எப்படி இருக்கும்னு என்கிட்ட கேட்டான். அதனால தான் சின்னதாக ஒரு டெமோ காட்டினேன். கல்யாணம் பண்ணிடுவான்.
என்ன அது சொல்லுங்க. இவங்களுக்கு ஒரு வேலையே இல்லை, கீழே வா, அதுல வா, இதுல வான்ட்டு. இந்த படியை இறங்கி போறதுக்குள்ள போதும் போதும். வேற இவங்க சி. என்ன சத்த
கௌதம் இல்லமா வீட்டுல?
வாங்க.
என்ன உட்காந்துட்டீங்க? கால் வலிக்குதுமா. கௌதம் இல்ல அத்தை.
கீழே சொல்ல மாட்டியா?
கீழே இருந்தா கேட்டிருக்கலாம்ல.
ஊர் முழுக்க உன் தம்பியை பத்தி தாண்டி பேசிக்கிட்டு இருக்காங்க.
ஏன்க்கா கேக்குற? வெளியே தலை காட்ட முடியல. ஊர்ல சந்தி சிரிக்க வச்சுட்டான்.
நம்ம ஊர்ல இல்லாத பிள்ளைங்களா இதோ நம்ம பண்ணிடுறேன்னு ஆசாரமா ரெண்டு பிள்ளைங்களை பெற்று அதெல்லாம் விட்டுட்டு கூட்டிட்டு வந்திருக்கா பொல்லாத சீமையில இருந்து.
நமக்கு எதுக்கா வம்பு, எக்கடாவது கெட்டு போறான்.
வாமா, நல்லா இருக்கியா?
இப்படி ஊருக்குள்ள கேவலப்படுறதுக்கு கொஞ்சம் குருண வந்தா இப்படி செத்து போயிடலாம். அண்ணி, இனிமே நீங்க கேவல பண்ணணும்னு எந்த அவசியமும் இருக்காது. ஏன் வீட்டை விட்டு போப் போறியா? இல்ல, காஃபில குருண மருந்தை கலக்கிருக்கேன். இருந்தா தானே கேவலப்படுறதுக்கு.
அப்பா எங்க போற?
போகும்போது எங்க போறேன்னு கேட்க கூடாது சொல்லியிருக்கேன்ல.
சரிப்பா.
அம்மாவுக்கு பிறந்த நாள் வருதுல்ல, அவங்களுக்கு கிஃப்ட் கொடுக்க தங்க வளையல் வாங்கலாம்னு போறேன்.
வளையலா வாங்க போற? அப்புறம் வேற என்ன வாங்க போறப்பா?
அப்படியே பட்டு புடவையும் வாங்கலாம்னு போறேன்.
அம்மா மேல இவ்ளோ பாசமா உனக்கு?
பின்ன என்னை பெற்று இவ்வளோ நாள் கஷ்டப்பட்டு வளர்த்துருக்காங்க, எங்க அம்மா மேல எனக்கு பாசம் இருக்காதா?
ஏங்க, எனக்கு இந்த நியூ இயர்க்கு ஒரு புது ஐபோன் வாங்கி தரீங்களா?
அம்மோ, எனக்கும் உனக்கு ஐஃபோன் வாங்கி தரணும்னு தான் ஆசை. நான் உனக்கு சர்ப்ரைஸாக ஃபோன் வாங்கி கொடுத்தேன். அந்த சர்ப்ரைஸை பார்த்த உடனே உன் கண்ணில் ஆனந்த கண்ணீர் வந்து, உன் கண்ணில் கண்ணீர் வர்றதை பார்த்து தாங்க முடியாமல் என் கண்ணில் கண்ணீர் வந்து, நம்ம ரெண்டு பேர் கண்ணிலையும் கண்ணீர் வர்றதை பார்த்துட்டு தாங்க முடியாமல் கிட்டு கண்ணிலையும் தண்ணி வந்து, நம்ம மூணு பேர் கண்ணிலையும் தண்ணி வர்றதை தாங்க முடியாமல் உங்கள் வீட்டில் இருக்கிறவங்க எல்லார் கண்ணிலையும் தண்ணி வந்து, எங்கள் வீட்டில் இருக்கிறவங்க எல்லார் கண்ணிலையும் தண்ணி வந்து, நம்ம ஃபாலோவர்ஸ் எல்லார் கண்ணிலையும் தண்ணி வந்து, இந்த தண்ணி எல்லாம் காட்டாத்து வெள்ளமாக சேர்ந்து கடலில் போய் கலந்து, கடலை பொளந்து சுனாமி வந்து இந்த உலகமே அழிஞ்சு, நம்மளால இந்த உலகம் அழியலாமா?
வேணாங்க,
அப்படிப்பட்ட ஒரு ஐஃபோன் வேணுமா?
தேவைங்க.
என்ன மழை இப்படி பெய்யுது?
நல்லா உங்க ஊர்லலாம் இப்படிதான் பேயும்.
என்னத்த சொல்றீங்க?
ஆமா, அந்த காலத்தெல்லாம் அப்படிதான் சொல்லுவாங்க.
ஓ, ம் சரிம்மா. ஆ சரி சரி. அத்தை, உங்களுக்கு ஒரு குட் நியூஸ். பேஞ்ச மழையில எங்க அம்மா வீட்டுக்குள்ள தண்ணியே வந்துருச்சாம். கொஞ்சம் இல்ல, முட்டி வரையும் நிக்குதாம்.
ஐயோ, ஏய், இத போய் சிரிச்சுக்கிட்டே சொல்ற?
நீங்க தானே சொன்னீங்க நல்லவங்க ஊர்ல நல்லா மழை பெய்யும்னு. தண்ணி வீட்டுக்குள்ள வர அளவுக்கு மழை பெஞ்சிருக்கு. பாத்துக்கோங்க எங்க ஃபேமிலில எவ்வளவு நல்லவங்கன்னு.
இவ என்ன பைத்தியமா?
சாம்பார் ஆப்பு எனக்கு.